பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் இருக்க ஃபிஃப்த்து சம். இரண்டு பொருட்கள் பதினைந்து ரூபாய் வீதம் என சில பொருட்கள் வாங்கப்பட்டு அவை மூன்று பொருட்கள் ரூபாய் இருபத்தி ஐந்து வீதம் என விற்கப்பட்டால் லாப சதவீதம் காண்க. ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டு பொருள் பதினஞ்சு ரூபாய், மூணு பொருள் இருபத்தஞ்சு ரூபாய். அப்போ ஒரு பொருள் எவ்வளோவா இருக்கும்? ரெண்டு பொருள் பதினஞ்சு ரூபானா ஒரு பொருள் பதினஞ்சு பை ரெண்டு. மூணு பொருள் இருபத்தஞ்சு ரூபானா ஒரு பொருள் இருபத்தஞ்சு பை மூணு. ஓகேவா? இங்கே லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு நமக்கு லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு லாபம் தேவை இல்லையா? அப்போ லாபம் கண்டுபிடிக்கணும்னா இந்த ஃபார்முலா லாபம் is equal to விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. விற்ற விலை எவ்வளோ? இருபத்தி அஞ்சு பை மூணு மைனஸ் அடக்க விலை எவ்வளோ? பதினஞ்சு பை ரெண்டு. ஓகே, இங்கே பேஸ் வந்து என்னவாக இருக்கணும்? சேமாக இருக்கணும். இங்கே மூணு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே வந்து சேம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? இங்கே ரெண்டால் பெருக்கலாம், இங்கே மூணால் பெருக்கலாம். இங்கே ரெண்டால் மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கணும், இங்கே மூணால் மேலேயும் கீழே மூணால் பெருக்கணும். அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு ஐம்பது, பதினஞ்சு இன்ட்டு மூணு மைனஸ் நாற்பத்தி அஞ்சு டிவைட் பை ஆறு, அஞ்சு பை ஆறு. ஓகே, லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். லாபம் அஞ்சு பை ஆறு, அடக்க விலை பதினஞ்சு பை ரெண்டு. ஓகே, இங்கே லாபம் அஞ்சு பை ஆறு டிவைட் பை பதினஞ்சு பை ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரடு, அஞ்சு பை ஆறு இன்ட்டு ரெண்டு பை பதினஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரடு, ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு, ஓ அஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு, நூறு டிவைட் பை ஒன்பது. இங்கே நூறு ஒன்பதால் வந்து வகுக்கலாம். அப்போ ஓர் ஒம்பது ஒன்பது, மீதி ஒன்று, ஜீரோ கீழே இறங்கும். ஓர் ஓர் ஒம்பது ஒம்பது ஒன்பது, மீதி ஒன்று. இப்போ பதினொன்று ஈவு இங்கே போட்டுக்கணும், மீதி மேலே வரும், வகுக்கும் எண் கீழே வரும். பதினொன்று ஒன்று பை ஒன்பது சதவீதம். ஓகே, ஒரு ஒலிபெருக்கியை ரூபாய் எழுநூற்றி அறுபத்தி எட்டுக்கு விற்பதனால் ஒரு நபருக்கு இருபது சதவீதம் நட்டம் ஏற்படுகிறது. இருபது சதவீதம் லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும்? விற்ற விலை எவ்வளோ? எவ்வளோக்கு விற்கிறாரு? எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கிறாரு. அவருக்கு எவ்வளோ நட்டம் ஏற்படுது? அது எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கிறதுனால இருபது ரூபாய் இருபது சதவீதம் வந்து என்னது நட்டம் ஏற்படுது. ஓகேவா? அப்போ அது அடக்க விலை என்ன? அப்போ அது உண்மையான விலை என்னவா இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்போ உண்மையான விலை கண்டுபிடிக்கிறதுக்கு அடக்க விலை is equal to நூறு டிவைடட் பை நூறு மைனஸ் நட்ட சதவீதம் இன்ட்டு விற்ற விலை. நூறு டிவைடட் பை நூறு மைனஸ் நட்ட சதவீதம் எவ்வளோ? இருபது சதவீதம். இருபது இன்ட்டு எழுநூற்றி அறுபத்தி எட்டு, நூறு டிவைடட் பை எண்பது இன்ட்டு எழுநூற்றி அறுபத்தி எட்டு. நூறில் இருபது போச்சுன்னா எண்பது. ஓகே, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் நம்ம ரெண்டாவது படலாம். நாலு ரெண்டு எட்டு, இங்கே மூவி ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. ஓகே, இங்கே நாலாவது படலாம். ஒரு நாங்க நாலு, ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு, மீதி ரெண்டு, ஆறு நாங்க இருபத்தி நாலு, பத்து இன்ட்டு தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகே, இப்போ அடக்க விலை என்னவாக இருந்திருக்கு? தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி அறுபதாக இருந்திருக்கு. அப்போ இருபது சதவீதம் அவருக்கு லாபம் வேணும். ஓகேவா? இப்போ இருபது சதவீ சதவீதம் லாபம் கிடைக்க இஸ் என்ன ஃபார்முலா? நூறு ப்ளஸ் லாப சதவீதம் டிவைட் பை நூறு இன்ட்டு அடக்க விலை. நூறு ப்ளஸ் லாப சதவீதம் எவ்வளோ எதிர்பார்க்குறாரு? இருபது பர்சன்ட் எதிர்பார்க்குறாரு. இருபது டிவைட் பை நூறு இன்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது, நூற்றி இருபது டிவைட் பை நூறு இன்ட்டு தொள்ளாயிரத்தி இருபது. ஜீரோ ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ பன்னெண்டு இன்ட்டு தொண்ணூற்றி ஆறு எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ எவ்வளோக்கு விற்றா அவருக்கு இருபது பர்சன்ட் லாபம் கிடைக்கும்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றோன்னா நமக்கு வந்து என்னது இருபது பர்சன்ட் லாபம் கிடைக்கும். ஓகே.